ரிஷபராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். உங்களுக்கு தாங்க நிறைய நல்ல விஷயங்கள் லைனப் கியூ கட்டி நிற்க போகிறது. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் எதுவுமே நல்லதே சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிற வருத்தம் இன்றைக்கும் சில பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, சில பேர் நேரில் வந்தப்போ கூட சொன்னாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள், அதாவது 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லது மட்டுமே பண்ணும், கெடுதலை தராது. பதவி, செல்வாக்கு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, மேடையில் உங்களை ஏற்றி மாலை மரியாதை செய்வது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. அதெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே லிஸ்ட்டு போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் போடுற அப்பாயின்மெண்ட் ஸ்கெட்யூல் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய வேலையை காட்டிலும், தொழிலை காட்டிலும், பிஸ்னஸை காட்டிலும் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், இந்த இடத்துல எனக்கு பாராட்டு விழா, இந்த இடத்துல எனக்கு டைட்டில் கொடுப்பாங்க, இந்த இடத்துல எனக்கு பொற்கழி கொடுப்பாங்கன்னு நீங்கள் லிஸ்ட்டு போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அடுத்த 3 வருஷம் அப்படி தான் இருக்க போகிறது. அதனுடைய ஆரம்ப பிள்ளையார் சுழி எப்போன்னு கேட்டால் இந்த மார்ச் மாதம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நவ கிரகங்களும் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு செல்வாக்கு, பதவி, பணபலம், இப்படி எல்லா பலமும் வரக்கூடிய நேரத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து சவுக்கில் வந்து கம்பியை கட்டின மாதிரி அடிப்பீங்க வாயால். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி. குறிப்பாக உடன்பிறப்புகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சக பணியாளர்கள், இவர்களிடம் பேசும்பொழுது மட்டும் கவனமாக பேசணும். இந்த மாதத்திற்குண்டான ரிஷபராசி நண்பர்களுக்கான சாதகமான நாட்கள் மார்ச் 1, 2, 3, 3ஆம் தேதி காலை 6:40 வரை. அதன் பிறகு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8, 9, 10, 11, 12, 13, 17, 18, 19, 20, 21, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு வெற்றியை, சந்தோஷத்தை, குதூகலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடங்களை தரக்கூடிய, பேச்சினால் உங்களுக்கு மனஸ்தாபங்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா சந்திராஷ்டம நாட்கள். மார்ச் 22ஆம் தேதி விடியற்காலை 1:47 முதல் மார்ச் 24ஆம் தேதி காலை 10:25 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், 8ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில் சந்திர மங்கள யோகம் இருந்தாலும் அது உங்களுக்கு மறைமுக எதிரிகளை உருவாக்கும். ஏன்னா உங்களை இன்னைக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களை உங்கள் எதிரில் நின்று பேச முடியாது. எப்படி வந்து ராமாயணத்தில் வாலிக்கு எதிரில் நின்றுண்டு யார் சண்டை போட்டாலும் அவர்களுடைய பாதி பலம் வாலிக்கு வந்துடும்ட்டு ஒரு ஒரு வரம் வாலி வாங்கியிருந்தாரோ அதுபோல் இப்போ ரிஷபராசிக்கு எதிரில் நின்று யார் பேசினாலும் அவர்களுடைய பாதி பலம் இல்லை, அவர்களுடைய முழு பலமும் ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. உங்ககிட்ட யாரும் பேசுறதுக்கு பயப்படுவாங்க, உங்ககிட்ட நெருங்கி பழகிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளால் பெருமிதங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளிடம் அல்லது உடன்பிறப்புகளிடம், அதுவும் குறிப்பாக உங்களுக்கு கீழே இருக்கிற தம்பி தங்கைகளில் நீங்கள் கொஞ்சம் கண்டித்து பேசினீங்கன்னா உங்கள் பேர் கெட்டு போகும். ஆனால் அவர்களுடைய நல்லதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனாலுமே இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உங்களுக்கு வருமானத்தில் குறை வைக்க மாட்டார். ஆனால் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், குடும்பத்தில் உறவுகளிடம் கருத்து மோதலை ஏற்படுத்துவார். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பின் மூலமாக சாதனைகள் பல செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக இந்த மாதம் போர்டு எக்ஸாம்லாம் வரும். எல்லா போர்டு எக்ஸாம்லையும் நீங்கள் அமோகமாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நீங்கள் படித்த கேள்வி மட்டும்தான் வர மாதிரி தான் இருக்கே தவிர நீங்கள் படிக்காத கேள்வி வந்தால் கூட அது கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் பேனாவை எடுத்து இப்படி கையில் பேனா எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சா ஆன்சராக எழுதி ஃபில் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த சினிமாவிலெல்லாம் காமிப்பாங்கல்ல, ஆட்டோமேட்டிக்காக பேனா வந்து தானாக எழுதுகிற மாதிரி அந்த அளவுக்கு உங்களிடம் உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வேலை தேடி கொண்டிருக்கும் இளம் பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும், முன்னுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பதவி உயர்வு, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட், வருமானம் அதிகரித்தல், இன்சென்டிவ்ஸ் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. இது தவிர உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபாரினே போவேணாங்க. நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் ஃபாரினில் தான், ஆனால் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலான்ட்டு உங்களுக்கு பல சலுகைகளை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். வரக்கூடிய மாதங்கள் இப்போ இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட அடுத்த 3 வருஷத்துக்கு உங்களுக்கு சாதகமான நேரம். அந்த சாதகமான நேரத்துக்கு உண்டான திறவுகோல் இந்த மாதம் மார்ச் மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் முனைவோர், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இல்லை நான் இத்தனை நாளாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் சார், எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்காதுன்னா ஒரு பெரிய மனிதர் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து பணத்தை கொண்டு வந்து வாரி கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதற்குண்டான உதவிகள்லாம் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்காதா? ஏன்னா சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகம் அப்படிங்கிறதுனால இருக்காதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த இடத்துல புதன் அந்த இடத்துல வந்து நீச்சஸ்தானத்தில் நீச்ச பங்கமாகிறார்.
வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பணம் பத்தாதுன்னு அடுத்தவங்களும் பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க. அதாவது நீங்கள் வந்து வீட்டுக்கு ஜனக்கதவை திறந்தால் பணம் கொட்டும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் கதவை திறந்தாலும் பணம் கொட்டும். ஏதாவது ஒரு கதவு ஒரு 6 வருஷமாக 10 வருஷமாக மூடி வச்சுருப்பீங்க, அந்த கதவை திறந்தாலும் அந்த வழியாக பணம் கொட்டும். அந்த அளவுக்கு வருமானம் வரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ நீண்ட நாட்களாக பணத்திற்காக தட்டுப்பாடு சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, பணத்திற்காக ஏங்கிக் கொண்டும் ரிஷபராசி நண்பர்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக மட்டுமல்லாமல் செல்வாக்கு, புகழ், மரியாதை, பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மாதம் முழுவதும் நவகிரகங்களும் சாதகமாக இருக்காங்க. உங்களுக்கு சிக்கல்னு சொன்னால் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அனாவசியமான வார்த்தைகளை கொடுப்பார். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உடன்பிறப்புகள் விஷயத்தில் நல்லதையும் பண்ணும், தேவையில்லாத சங்கடத்தையும் கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த வயோதிகர்கள், வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ், 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 80 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல புதிய வலு ஏற்படும், புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. இது நாள் வரைக்கும் இப்படி முடியலையே அப்படின்னு உக்காந்துட்டு இருக்கிறவாள்லாம் ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக உக்காந்து, இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் ஏந்திரிச்சு மார்னிங் 5:30 மணிக்கு வாக்கிங் போவீங்க, ஜாகிங் போகிறதுக்கு கூட யோகம் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் திருமண வயதினருக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 90s kids, 80s kids, 70s kids, திருமணமாகாமல் 50 வயசு 60 வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட முதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் வசந்தம் வருமானு ஆசைப்படுறவங்களுக்கும் வசந்தத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைந்திடும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், ஏதாவது சங்கடம் வந்துருமோ அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு, இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ப்ளஸ் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்பாளை பாலையாக வழிபடுங்கள். குழந்தையை, அதாவது தெய்வத்தை குழந்தையாக வழிபடுங்கள், குழந்தையை தெய்வமாக பாவித்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் குழந்தைக்குண்டான அனைத்து சந்தோஷங்களையும், அதாவது ஒரு குழந்தை எப்படி எல்லா விஷயத்துக்கும் சந்தோஷப்படுமோ, அதுக்கு பசிச்சா மட்டும்தான் அழும், அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் ரிஷபராசிக்கு அமைந்திடும்.